ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Baakiyalakshmi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாக்கியா எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் கூட இருக்க எல்லாருமே பாக்கியாவை பத்தி தப்பா பேசுறதும் திட்டுறதுமா தான் இருக்காங்க. பாக்கியா எப்படியாவது செழியனை வீட்டுக்கு கூட்டிட்டு தான் வந்துடணும், செழியனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு போராடிக்கிட்டு திரியுறாங்க. அமைச்சரை பார்க்க போலாம், மினிஸ்டரை பார்க்க போலான்னு சொல்லி அவர் வீட்டு வாசல்ல தவம் கிடக்குறாங்க. இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் பார்ட்டி வேற. அதுக்கும் அந்த கவுன்சிலர் வந்து பாக்கியா வாசல்ல நிக்கிறத பார்த்து பாக்கியாவா அந்த இடத்துலயும் திட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல பாக்கியாக்காக ஒரு உதவி கிடைக்குது. இன்னொரு கட்சி செயலாளர், இன்னொரு கட்சி உறுப்பினர் பாக்கியாக்கு உதவி செய்யறோம்னு சொல்றாங்க. மினிஸ்டர் கிட்ட நான் உங்களை பத்தி பேசுறேமா, அந்த கவுன்சிலர் செய்யற தப்பெல்லாம் நான் எடுத்து சொல்றேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. கரெக்டா அவரு பாக்கியாவை பத்தி அந்த மினிஸ்டர் கிட்ட பேசும்போது கவுன்சிலர் குறுக்கிட்டு, அண்ணே இந்த ஆள் பேசுறத கேட்காதீங்க, அந்த பொம்பளைங்க சும்மா நின்னு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க, அதுங்க ஒரு சின்ன பொட்டி கடை வச்சு நடத்துதுங்க, என்னன்னு கேட்க போனதுக்கு பையன் ரவுடி பைய, அவனை வச்சு என்னையும் என் ஆளுங்களையும் அடிச்சு போட்டாங்க அண்ணே, அதனால்தான் அந்த லேடியோட பையனை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கவுன்சிலர் மினிஸ்டர் கிட்ட சொல்றாங்க. கூட இருக்க இவர் சொல்றாரு, இல்லங்க ஐயா, அந்த அம்மா அப்படி அழுகுறாங்க, அந்த அம்மாவை பத்தி இந்த ஆள் ரொம்ப தப்பு தப்பா பேசினாராம், அதனாலதான் அவங்க பையன் இவரை அடிச்சாராம். ஊர்ல நிறைய பேர்கிட்ட நானும் விசாரிச்சு பாக்குறேன், இவங்க ஏரியாக்குள்ள நுழைஞ்சாலே இவரை பத்தி எல்லாரும் காரி துப்புறாங்க, அந்த அளவுக்கு அராஜகம் பண்றாராம் அப்படின்னு சொல்லும் போது கவுன்சிலர், இல்லன்னே இந்த ஆள் சொல்றத நம்பாதீங்க அப்படின்னு பேசுறாங்க. மினிஸ்டருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. யாருப்பா கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு வந்திருந்தது, வர சொல்லு உள்ள அப்படின்னு பாக்கியாவையும் செல்வியையும் கூப்பிடுறாங்க. கரெக்டா பாக்கியாவும் செல்வியும் உள்ள போறாங்க. பாக்கியா கிட்ட மினிஸ்டர் விசாரிக்கிறாரு, என்னம்மா உங்க பையன் ஏன் இப்படி இருக்கான்? கவுன்சிலர் நம்ம கட்சியை சேர்ந்த ஆளு, அது எப்படி நம்ம ஆளுங்களே அடிக்கலாமா அப்படின்னு மினிஸ்டர் பேசுறாரு. பாக்கியா எவ்வளவோ கெஞ்சி பேசுறாங்க. கவுன்சிலர் சொல்றாரு, என்ன விட்டுட்டு இங்க வந்து என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுனா என்னைய கட்சியில இருந்து தூக்கிடுவாங்களாக்கும், உன் பையன் வெளியில வந்துருவான்னு நினைப்பா, எப்பவும் வர முடியாது, ஆயுஸ்க்கு அவன் அங்கதான் கிடக்கணும் அப்படின்னு கவுன்சிலர் பாக்கியாவை திட்டிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து மினிஸ்டர் கிட்ட பிஏ வந்து சொல்றாங்க, ஐயா உங்க பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்றதுக்காக மினிஸ்டர் அம்மா போன்ல வீடியோ கால்ல வந்திருக்காங்க, கம்ப்யூட்டர்ல கனெக்ட் பண்றேன், அப்படியே பேசுங்க ஐயா அப்படின்னு பிஏ சொல்றாங்க. மினிஸ்டர் அப்படியே அம்மா வணக்கம்மா அப்படின்னு மினிஸ்டர் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மினிஸ்டர் அம்மா மினிஸ்டருக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சைடுல நிக்கிற பாக்கியாவா பாக்குறாங்க. ஆமா அங்க நிக்கிற லேடி யாரு, பாக்கியாவா அப்படின்னு மினிஸ்டர் அம்மா கேட்கும் போது இங்க உட்கார்ந்து இருக்கிற மினிஸ்டர் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லுவாங்கன்னு பார்த்தா பின்னால நிக்கிற இந்த லேடிய பத்தி மினிஸ்டர் விசாரிக்கிறாங்க. அம்மா உங்களுக்கு அவங்கள தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா, நீங்க வட்ட செயலாளர், எனக்கு எவ்வளவு முக்கியமோ அந்த பாக்கியா அவ்வளவு முக்கியம். அவங்க ரெஸ்டாரண்ட் நடத்துறதுக்கு நான் தான் போய் திறப்பு விழாவே பண்ணினேன். அப்புறம் அவங்க நம்மளுக்கு கட்சி மீட்டிங்க்கெல்லாம் சமையல் செஞ்சு போட்டிருக்காங்கல்ல, அவங்க சாப்பாடு அம்புட்டு அருமையா இருக்கும். என்ன இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, உங்க பிறந்தநாள் பார்ட்டிக்கு சமையல் ஆர்டர் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு மினிஸ்டர் அம்மா கேட்ட உடனேயே, ஆமா மேடம், ஆமா, அதுக்காகத்தான் அவங்க வந்திருக்காங்க. சரிங்க மேடம், ரொம்ப thanks அப்படின்னு மினிஸ்டரோட போனா அப்படின்னு சொல்லி, இல்ல அவங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட பேச சொல்லுங்க, நான் அவங்களுக்கு செஞ்சு தரேன், பாக்கியா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு மினிஸ்டர் கேரண்டி கொடுக்கறாங்க. வட்ட செயலாளர் தலகால் புரியாம என்ன பண்றது, என்ன இந்த மினிஸ்டர் அம்மா இந்த பாக்கியா மேடம்க்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு யோசிச்சு மினிஸ்டரோட போனை கட் பண்ணி கீழே வச்சுட்டு நேரா எந்திரிச்சு கவுன்சிலர் கிட்ட கேக்குறாங்க, என்னையா இந்த லேடிய பத்தி மினிஸ்டர் அம்மாவே விசாரிக்கிறாங்க, ஏமா உங்களுக்கு மினிஸ்டர் அம்மாவை தெரியுமா? ஆமாங்க சார், எங்களுக்கு அவங்கள ரொம்ப நல்லா தெரியும். அவங்க கட்சி மீட்டிங்க்கு நான் சமையல் செஞ்சு கொடுத்துருக்கேன். நான் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணும்போது திறப்பு விழாவுக்கு அவங்க தான் வந்திருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட நேரடியா பேசுன்னு அவங்களோட பர்சனல் நம்பரே கொடுத்துருக்காங்க. நானும் 2-3 நாளா ட்ரை பண்றேன். மேடம் மீட்டிங்காக டெல்லி போயிருக்கிறதுனால மீட்டிங்ல இருக்காங்கன்னு சொல்லி பிஏ வந்து போனை கொடுக்கல. இல்லைன்னா நான் உங்களை தேடி வர வேண்டிய அவசியமே இல்லை, நேரா நான் அவங்களே பார்த்திருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே, மேடம் நீங்க போங்க, உங்க பையன் இப்பவே வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு மினிஸ்டர் சொல்லி பாக்கியாவையும் செல்வியையும் அனுப்பிடுறாங்க. கவுன்சிலருக்கு ஓங்கி ஒரு அறை விட்டு, யோ என்னையா நினைச்சிட்டு இருக்க, ஊருக்குள்ள உன் பேரு நாரி போய் கிடக்குது, என்ன பொம்பளைங்களை அவ்வளவு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கியா? மினிஸ்டர் அம்மா ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்றாங்க அந்த லேடிக்கு, அவ்வளவு நல்லவங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு வேற சொல்லியிருக்காங்க. அவங்க பேச்ச நான் மீற முடியாது. இந்த அம்மா, இந்த பாக்கியா மினிஸ்டர் அம்மா கிட்ட என்ன பத்தி ஏதாவது தப்பா போட்டு கொடுத்துருச்சுன்னா என் பதவிக்கு ஆபத்தா போயிடும். போயா, உன்னை இந்த கட்சி பதவியில இருந்தே எடுத்துடலாமான்னு யோசிக்கிறேன். முதல்ல நீ கொடுத்த கேஸ வாபஸ் வாங்கி அவங்க பையனை ரிலீஸ் பண்ண சொல்லு. இனிமே அவங்க பக்கமே தலை வச்சு படுக்காத, அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காத. உன்னை பத்தி ஏதாவது கெட்ட விஷயம் வந்துச்சு உன்னை தூக்கி லாக்கப்ல வச்சிருவேன். இப்பவே இந்த கவுன்சிலர் பதவியை புடுங்கினாலும் புடுங்கிருவாங்க. மினிஸ்டர் அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு நீ அதோகதிதான் அப்படின்னு அவர் மிரட்டி அனுப்பிடுறாரு. கவுன்சிலர் முகத்துல கரிய பூசினா மாதிரி ஆயிப்போது. அடச்ச, என்ன இந்த பொம்பளைக்கு இவ்வளவு பெரிய பதவியா, என்ன இந்த பொம்பளைக்கு இவ்வளவு அதிகாரமா, மினிஸ்டர் அம்மாவே தெரிஞ்சு வச்சிருக்குதா? நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், மினிஸ்டர் கிட்ட போ, அங்க போ, இங்க போன்னு இந்த பொம்பளை எல்லா இடத்துக்கும் போயிருக்க அப்படின்னு கவுன்சிலர் புலம்புறான். நேரா போய் கவுன்சிலர் செழியனை ரிலீஸ் பண்ணி பாக்கியா கிட்ட ஒப்படைச்சிடறான். இனிமே என் பக்கம், இனிமே என் பிரச்சனையில தலையிடாதன்னு உன் பையனுக்கு சொல்லி வளமா அப்படின்னு சொல்லிட்டு செழியனை நேரா கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. கோபி செழியனோட அப்பாவும் வீட்டுல இருக்காங்க. கோபி கேக்குறாரு, பாக்கியா எப்படி செழியனை கூட்டிட்டு வந்துட்ட? என்னடா செலியா எப்படி விட்டுட்டாங்க? ஜெனியோட அப்பா இப்பதான் சொன்னாரு, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், செழியனை வெளியில கொண்டுட்டே வர முடியல அப்படின்னு. நானும் வக்கீல்லாம் வச்சு முயற்சி பண்ணிட்டேன், ஒருவேளை சுதாகர் உனக்கு ஹெல்ப் பண்ணாரா அப்படின்னு செழியன் கிட்ட கேட்கும்போது செழியன் சொல்றான், இல்லப்பா யாருமே ஹெல்ப் பண்ணல, அம்மா மட்டும்தான் ஹெல்ப் பண்ணாங்க. அம்மா முயற்சி பண்ணி தான் என்ன அந்த கேஸ்ல இருந்து விடுவிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. தனி ஆளா நின்னு போராடி என்ன வெளியில கொண்டு வந்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி செழியன் சொல்றாங்க. ஈஸ்வரி உடனே, செலியா இப்ப என்ன உங்க அம்மாவை பாராட்ட போறியாக்கும்? நீ அந்த பிரச்சனையில மாட்டுறதுக்கு முக்கியமான காரணமே உங்க அம்மா தானே, ஜெனி வேற பாரு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு ஈஸ்வரி வேற செழியன் கிட்ட சொல்லி கொடுக்கறாங்க. ஜெனி அந்த நேரம்னு பார்த்து வீட்டுக்கு வந்துறாங்க. செலியா நீ வந்துட்டியா? யார் உன்னை வெளியில கூட்டிட்டு வந்தது அப்படின்னு ஜெனி கேக்கும்போது, அம்மா தான் எல்லாம் செஞ்சாங்க ஜெனி அப்படின்னு சொல்றாங்க. Thanks aunty, உங்களை கூட நானு ரொம்ப கோவமா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஜெனி பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. ஈஸ்வரி உடனே, ஜெனி என்ன நீ இவகிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க? இவ செஞ்ச தப்பாலதான் செழியன் ஜெயிலுக்கு போனான். பாட்டி போதும் பாட்டி, எப்ப பார்த்தாலும் ஆன்ட்டிய குறை சொல்றதும் திட்டுறதும் மட்டும்தான் நீங்க செய்றீங்க. பாட்டி நீங்க இந்த வீட்டுல இல்லாட்டியே பிரச்சனையே வராது. ஆன்ட்டி ஏதோ செஞ்சாங்க, அதுல ஒரு பிரச்சனை வந்துருச்சு, செழியன் மாட்டிக்கிட்டான். ஆன்ட்டிக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருந்தா ஆன்ட்டி நிம்மதியா அவங்க செய்யற வேலையை செஞ்சு எப்பவோ செழியனை வெளியில கொண்டுட்டு வந்திருப்பாங்க. நீங்க மூச்சுக்கு ஒரு தடவை ஆன்ட்டிய திட்டிக்கிட்டே தான் இருக்கீங்க. இந்த வீட்டுல நீங்க இல்லாட்டியே இந்த வீடு நிம்மதியாவும் சுதந்திரமாவும் இருக்கும் பாட்டி, போங்க அப்படின்னு ஜெனி ஈஸ்வரிய கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறாங்க. ஆன்ட்டி இந்த பாட்டி இந்த வீட்டுல இருந்தா உங்களால நிம்மதியாவே இருக்க முடியாது ஆன்ட்டி. நான் சின்ன பொண்ணுதான், நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. இருந்தாலும் இந்த ஓல்டு லேடி ரொம்ப டேஞ்சர் தான், வெளியில அனுப்புங்க, அதுதான் உங்க லைஃப்க்கு ரொம்ப நல்லது அப்படின்னு ஜெனி ஈஸ்வரிய வெளியில புடிச்சு தள்ளிடுறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.